சென்ற கற்கண்டு பகுதியில் குழுவுக்குறி என்பதற்கு நான் இரண்டு வார்த்தைகளுக்கு பொருள் சொல்ல சொல்வதாக சொல்லியிருந்தேன். ஒன்று அல்வா. அதாவது அன்றைய காலகட்டத்தில் கூட்டு குடும்பங்கள் தான் அதிகமாக இருந்தன. அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் தன்னுடைய கணவன்மார்களுடன் சேர வேண்டுமென்றால் அவர்களுக்கு கூட்டத்தில் எதுவும் சொல்ல முடியாது. சில தனக்கு உரிய சைகைகளை சொல்வார்கள். அவ்வாறு கூறும்போது தன் கணவனை பார்த்து அல் வா என்று கூறியுள்ளார். அல்வா என்றால் ராத்திரி வா என்று அர்த்தம், அல்வா. ஆனால் அவன் அதை தவறாக புரிந்து கொண்டு தன்னுடைய மனைவிக்கு அல்வா வாங்கி கொண்டு கொடுத்துள்ளான். அப்போ அதை வேடிக்கையாக சொல்வார்கள். அல்வா என்றால் இரவு வா என்று அர்த்தம். அப் அப்படியானால் அவர்களுக்குள்ளாக சில அவங்களுக்கு மட்டும் புரியும்படி சில வார்த்தைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றார்கள். இதே போன்றுதான் என்ன வந்து த பாட்டு பாட பாடவா என்று கேட்கக்கூடியது. அதாவது ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களிடம் என்ன சொல்லியுள்ளார்? டே ஒன்றுக்கு போனோம், ரீசஸ் போனோம் அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம கிளாஸுக்கு மட்டும் தெரியும்படி நீ என்ன பாட்டு பாட போகிறேன்னு கேட்கணும் அப்படின்ட்டு. உடனே அந்த பசங்களும் சரின்னு சொல்லி, பையனுக்கு ஏதாவது சிறுநீர் கழிக்கணும்னு போல இருந்தால் சார் நான் பாட்டு பாட போகிறேன், ஆ சரி போன்னு சொல்லிடுவாங்க. இதே பழக்கத்தில் வளர்ந்த பையன் விடுமுறைக்கு தாத்தா வீட்டுக்கு போகிறான். தாத்தா வீட்டில் போய் இருந்துட்டு ராத்திரி எந்திரிச்சு தாத்தா எனக்கு பா பாட்டு பாடணும்னு. டே எல்லாரும் தூங்குறாங்கடா, போய் அமைதியாக படு அப்படின்னு சொன்ன பிறகும் அந்த பையனால் தாக்கு பிடிக்க முடியலை. தாத்தா எனக்கு ரொம்ப அவசரமாக போகணும் தாத்தா அப்படின்னு சொன்ன உடனே இந்த தாத்தாவுக்கு அந்த விஷயம் புரியாது இல்லையா? அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, டே எல்லாரும் தூங்குறாங்க, நீ என் காதுக்குள்ளே ரகசியமாக பாடிரு அப்படின்ட்டு. உடனே அவனும் எந்திரிச்சு என்ன செய்துட்டான், அவனால் அடக்க முடியாது, பையன் என்ன செய்துட்டான், தாத்தா காதில் அடிச்சு விட்டுட்டான். அப்போ சிலருக்கு மட்டும் புரியும்படி சொல்லக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு இது தெரியாது இல்லையா? ஒரு குழு, ஒரு கூட்டத்திற்கு மட்டும் தெரியக்கூடிய வார்த்தைகளை தான் நாம் குழுவுக்குறி என்று குறிப்பிடுகிறோம். அதனால் ஒரு சில நண்பர்கள் கூட தனக்கு என்ன செய்திருப்பார்கள், அவர்கள் கூட்டத்திற்கு மட்டும் தெரியக்கூடிய சில வார்த்தைகளை வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் யாருமே அதை புரிந்து கொள்ள முடியாது. கூட்டத்தில் அனைவரிடம் சேர்ந்திருப்பார்கள். ஆனால் அவர் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த குறிப்பிட்ட யார் யாருக்கு தெரிய வேண்டுமோ அவர்களுக்கு மட்டுமே தெரியும். இதே போன்று சில அலுவலகங்களிலோ அல்லது சில ரகசிய இராணுவ ரகசியங்கள் சொல்ல இடங்களிலோ சில குறியீடுகளை வைத்திருப்பார்கள். இவ்வாறு தன்னுடைய கூட்டத்திற்கு மட்டும் புரியும்படி சொல் சொல்வதுதான் குழுவுக்குறி எனப்படுகிறது.